ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரீசெண்டாக தீவுத்திடலில் இருக்க எக்ஸிபிஷன் தான் போயிட்டு வந்தோம். அதை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ட்ரன்ஸ்லேயே தமிழ் கடவுளான முருகர் டெம்பிள் இருக்குது. இதில் 6 படை வீடு முருகரும் இருக்கார். ஒரு ஒரு முருகரையாக தரிசனம் பண்ணிவிட்டு உள்ளே போனோம். நம்ம கோவிலுக்கு போனால் கூட இவ்வளோ அழகாக முருகரை பார்ப்போமான்னு தெரியாது. நாங்கள் சூப்பராக கிட்ட இருந்து பார்த்துட்டு வந்தோம். அண்டு உள்ளே போனீங்கன்னா என்ட்ரன்ஸில் நம்ம தமிழ்நாட்டில் என்னென்ன துறை இருக்கோ ஒரு ஒரு துறையை பற்றி அங்கே இருக்கும். ஒரு ஒரு துறையாக பார்த்துட்டு அப்படியே என் பையனுக்கும் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்தேன். நம்ம சின்ன வயசில் பார்த்த சாலைகள்லாம் இங்கே இருக்குது பாருங்கள். தார் சாலை, சிமெண்ட் சாலை, செங்கற்சாலைன்னு ஒரு ஒரு சாலைகளாக பார்க்கலாம். நம்ம இங்கே போகிறதுனால நம்ம குழந்தைங்களும் இதெல்லாம் தெரிஞ்சுப்பாங்க. அடுத்தது உழவர் சந்தை. உழவர் சந்தை பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் என்னென்னலாம் பண்ணியிருக்காங்கன்னு அங்கே வச்சுருக்காங்க. அப்புறம் தொடக்கப்பள்ளி, விளையாட்டு திடல், நடுநிலைப்பள்ளி, அப்புறம் அங்கே சத்துணவு போடுறாங்க பார்த்தீங்களா, அதை பற்றி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்த்து குழந்தைங்க ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்கங்க. இது வந்து கிராம சபை. அந்த காலத்தில் ஏதாவது பிரச்சனையோ சண்டைகளோ ஏதாவது வந்தால் இது மாதிரி தான் சபை கூட்டம் போட்டு அதில் இருக்க சபை தலைவர் தான் தீர்ப்பு வழங்குவார். இதை பார்க்கும்போது நமக்கு அந்த மெமரிஸ் வரும். இது வந்து கிழங்கு வகைகள். நம்ம கிழங்கு சாப்பிட்ருப்போம், பட் அது எப்படி வளருதுங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. இதை பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையான கிழங்கு செடியும் இருக்குது. இது வந்து விளையாட்டு திடல். என்னென்ன விளையாட்டெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் விளையாடுறாங்கன்னு அங்கே வச்சுருக்காங்க பாருங்கள் டிஸ்பிளேல. இது வந்து சென்னை கார்ப்பரேஷன் அப்படியே டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. இது வந்து வேளாண்மை துறை.
இது வந்து பழைய காலத்தில் இருந்த பொம்மை பாருங்கள். இதை பார்க்கும்போது பழைய மெமரிஸ்லாம் வரும். தஞ்சாவூர் பொம்மை, தலையாட்டுற பொம்மையெல்லாம் இங்கே பார்த்தோம். இதை பார்த்து பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. இது வந்து மெர்மைட் ஷோ. மெர்மைட் ஷோ போனீங்கன்னா அதுக்கு வந்து டிக்கெட் எடுக்கணும், 100 ருபீஸ். அது உள்ளே போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு இது மாதிரி டிஸ்பிளேல வரும். கிட்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க. நம்ம ரியாலிட்டியாக அது உள்ளே போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கிது பாருங்க. ஆனால் கிட்ஸ் அண்ட் அடல்ட் ரெண்டு பேருக்குமே 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் உள்ளே போனீங்கன்னா ரியாலிட்டியாக நம்ம பார்க்கலாம். ஸோ எக்ஸிபிஷன் போனீங்கன்னா மறக்காமல் நீங்களும் மெர்மைட் ஷோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம பார்க்கலனாலும் கிட்ஸுக்காக பார்க்கணும். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அண்டர் வாட்டர் டனல். இதுக்கும் பார்த்தீங்கன்னா டிக்கெட் வந்து 80 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் பார்க்க நேச்சராக சூப்பராக இருந்துச்சு. பியூட்டிஃபுல்லாக பல வகையான மீன்கள் இதில் இருக்குது. நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மீன்கள் இதில் பார்த்தோம். சின்ன மீனும் இருக்குது அண்ட் பெரிய பெரிய மீன்களும் இதில் இருக்குது. நம்ம வீட்டு குட்டீஸ் நல்லா என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தீவுத்திடலில் இருக்க எக்ஸ்போ போயிட்டு வாங்க. லோ பட்ஜெட்லேயே நிறைய ஷோஸ் போட்டிருக்காங்க. Mermaid show, Avatar show and under water tunnel and horror house, fun ஹவுஸ்ன்னு நிறைய வகையான இது இருக்குது. நீங்களும் போய் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இதுதான் உங்கள் மெர்மைட் ஷோ. மெர்மைட் ஷோவில் சூப்பராக என்ஜாய் பண்ணான் பையன். கிட்ட பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங் அது கொடுத்துச்சு. அண்ட் நெக்ஸ்ட் நம்மளோட ஃபேவரேட்டான அவதார் ஷோ தான். மோஸ்ட் அண்ட் பியூட்டிஃபுல்னு பார்த்தீங்கன்னா இந்த அவதார் ஷோ தான். இந்த மூமெண்ட் ரொம்ப செம்மையாக இருந்துச்சு. நமக்கு ரியலான ஃபீலை கொடுத்துச்சு. அண்ட் மூவியில் இருக்க மாதிரியே எல்லாம் செட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் 5க்கு 5 ஸ்டாரே கொடுப்பேன் நான், பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு. அந்த ஃப்ளவர்ஸ்லாம் செம்மையாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. நீங்களும் போனீங்கன்னா மறக்காமல் இந்த அவதார் ஷோவை மிஸ் பண்ணிடாமல் பார்த்துட்டு வாங்க. என் பையன் ஸ்டார்டிங்கில் பயந்துட்டே போனார்.
கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டாதுங்கிற மாதிரி பயந்தாலும் வெளியே காமிச்சிக்கல. அண்ட் உள்ளே போய் ஃபைனலாக என்ஜாய் பண்ணிவிட்டு
நடந்து போ ஓரமா.
அங்கே இருக்க பிளேஸ் விசிட் பண்ணிவிட்டு வெளியே கிளம்பிட்டோம். இந்த அவதார் ஷோ ரொம்பவே பியூட்டிஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துச்சு. நம்மளோட இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.